ஒரு மதுபான கடையில் ஒரு சகோதரன் குடிக்க போறான்னு வச்சுடுங்க. தனியாக போறாரா? யாராவது ஒரு ஆள் தனியாக போவாங்க. தொண்ணூத்தொம்பது சதமான பேர் எப்படி போகிறாங்க? சும்மா கிடக்கிறவனையும் பிடிச்சு இழுத்து, நீ வா போலாம். அவன் சொல்லுவான், என்கிட்ட இன்னைக்கு காசு இல்லை. உன்கிட்ட இல்லைன்னா என்ன, என்கிட்ட இருக்கு. ஆமாம், உன்கிட்ட வரும்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களா பஸ்ஸு காசு கொடுத்து ஒரே வாங்கி கொடுத்து குடிக்க வைக்கிறாரா இல்லையா? பார்க்குறீங்களா? இது எதனால நடக்குன்னா, பிசாசின் ஆவி, அசுத்த ஆவி அந்த மனுஷனுக்குள்ள போய், இந்த ஆளு வீட்டில் சாப்பாடு இருக்காது, இல்லை மனைவி பிள்ளைகளை பட்டினி கிடக்கும், பிள்ளைகளுக்கு பீஸும் கட்டி இருக்காது. ஆனால் இவர் அந்த மனுஷனை கூட்டிகிட்டு போய் குடிக்க வச்சு ஹோட்டலில் கொண்டு போய் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து ரெண்டு பேரும் ரோட்டில் விழுந்து கிடப்பாங்க. இது நடக்குது, நாட்டு நடப்பு இது. அந்த ஆள் உள்ள அசுத்த ஆவி புகுந்து அவரை ஏவி ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்ணது எங்க நரகத்துக்கு.